Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து இப்போ என்ன அதிகாரத்துலேருந்து கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் 6 கல்வி அதிகாரத்துலேருந்து நம்ம கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்னன்னா நூல்களை வந்து குற்றமற வந்து நம்ம கற்றுக்கணும், அதே மாதிரி கற்றுக்கிட்டபடி வந்து நம்ம நடக்கணும், சரிங்களா? அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாங்க. சொற்பொருள் பாருங்க. கசடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. ஓகேவா? இப்போ நம்ம யூனிட் முன்ன வந்து யூனிட் 8ஆக படிச்சுட்டு இருந்தோம், இப்போ வந்து யூனிட் 6, சரிங்களா? ஓரளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் திருக்குறள் பார்த்தாலே ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா பழைய புக்கு. அடுத்து நியூ புக்கில் பாருங்கள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டிய நூல்களை நம்ம பிழை இல்லாமல் வந்து கற்றுக்கணும், அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு அந்த வழியில் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே. டெய்லியும் ஒரு ஒரு அதிகாரம் பார்த்தோம்னா நீங்கள் நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பின்னாடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருக்குறள் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னே நமக்கு தெரியாது. ஓகேவா? அடுத்த திருக்குறள் பாருங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா எண்ணையும் எழுத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க. எண்ணு எழுத்து, நமக்கு எப்படி ரெண்டு கண்ணோ அதே மாதிரி எண் எழுத்து வந்து ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்கள், கணக்கு அப்படின்வாங்க. எழுத்து அப்படின்னா இலக்கண வடிவ என்ன சொல்லுவாங்கன்னா வரி வடிவம் அப்படின்வாங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. என்னன்னா எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு வந்து கண்கள் போன்றவை அப்படின்னு சொல்லி நியூ புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. குறள் பார்த்துடலாமா? என்ன குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும், என்னது? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க பாருங்க. இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. இந்த திருக்குறள்ல எவை இரண்டை திருவள்ளுவர் வந்து கண்களுக்கு ஒப்பா சொல்றாரு? நம்ம பார்த்தோமா? எண்ணையும் எழுத்தையும் தான் என்ன சொன்னாரு திருவள்ளுவர் வந்து கண்ணுக்கு ஒப்பாக வந்து சொன்னாரா? பார்த்தோமா? ஸோ ஒவ்வொரு திருக்குறள் படிக்கும்போது கொஷின்ஸ் வந்து நமக்கு எப்படி ஆஸ்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க. கண் உடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையார் கல்லாதவர். என்ன அப்படின்னா கல்வி கற்றுக்கிட்டீங்கன்னா அது கண்ணு மாதிரி, கற்றுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகத்துல வந்து ரெண்டு புண்ணு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி திருக்குறளை எவ்வளோ அழகா விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். சரிங்களா? என்னன்னா அறிவுல சிறந்த புலவர்கள் வந்து பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருக்கும் அவர். ஆனால் நம்ம அவங்கள விட்டு பிரியும் போது இனி இவரை நம்ம எப்போ வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பிரியறது புலவரோட வந்து இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உவப்பனா என்ன அப்படின்னா மகிழ, தலைக்கூடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து. இப்போ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. Who according to Valluvar become happy to be together but disappear separations. என்ன அப்படின்னா சேரும்போது மகிழ்றதும் பிரியும் போது வந்து நம்ம கண்டிப்பாக கண் கலங்குவோம். நம்ம ஃப்ரெண்டு 4 வருஷம் ஒரு கூட படிக்கிறோம் அப்படின்னா அவங்க கூட ஜாலியாக இருக்கும். கடைசியாக நம்ம 4 வருஷம் படித்து முடிச்சுட்டு வெளியே போகிறோம்னா நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
சரிங்களா? அப்ப வள்ளுவர் வந்து எதை சொல்றாரு அப்படின்னா புலவர் தொழிலை வந்து சொல்றாரு. ஓகேவா? ஆப்ஷன் ஏ புலவர் தொழில். அடுத்தது பாருங்க, உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையவரே கல்லாதவர். என்னன்னா செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பதே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். சரிங்களா? உடையவர்னா என்ன அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை வந்து சொல்றாங்க. ஏக்கற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவலைப்பற்று, கடையார் அப்படின்னா தாழ்ந்தவர். நிறைய செல்வம் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு ஏழை வந்து அவங்கள்ட்ட நிறைய செல்வம் இருக்கே நம்ம கிட்ட வந்து இல்லையே அப்படின்னு போயிட்டு அதே கற்றவர் முன் பணிந்து கற்பவரே, நம்ம கல்வி கற்றுக்கிட்டோம்னா நம்ம தான் வந்து உயர்ந்தவங்க, ஓகேவா, பணிஞ்சு போகணும்னு வந்து அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. நம்ம வந்து படிச்சது தான். மணற்பாங்க நம்ம ஒரு இடத்துல வந்து தோண்ட தோண்ட என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம மணற்பாங்கன்னா இடத்துல தோண்ட தோண்ட வந்து நீர் கிடைக்கும். அது போலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருக்குறள் பாருங்க, ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. One's knowledge depends on how much he learns. What is the simile that Thiruvalluvar uses in the meaning? என்ன வந்து யூஸ் பண்ணுறாருன்னா, in sandy soil when deep you delve you reach the springs below. என்னன்னா மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறுவது என்ன அப்படின்னா தொட்டனை தூறும் மணற்கேணி தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? தொட்டனை தூறும் மணற்கேணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் பாருங்க திருக்குறள், யாதானும் நாடாமல் ஊறாமல் என ஒருவன் சார்ந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அது வந்து தன்னாடு தான் சொல்லுவாங்க. எந்த ஊருக்கு போனாலும் அது தன்னோட ஊர் தான். இதை அறிஞ்சு சிலர் நம்ம சாகும் வரை கற்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாந்துணையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகும் வரையில், சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையில். அடுத்த திருக்குறள் பாருங்க, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஒரு பிறப்புல நம்ம கத்துக்கிட்ட கல்வி வந்து நல்லறிவு. இனி 7 பிறப்புக்கும் நம்ம வந்து ஒரு பிறப்புல நம்ம கல்வி கத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 7 பிறப்புக்கும் என்னது நமக்கு பாதுகாப்பு தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏமாப்புனா என்ன? பாதுகாப்பு. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. இந்த குறள்ல ஏமாப்பு அப்படின்னோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு. ஏமாப்புன பொருள் என்ன அப்படின்னா பாதுகாப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, தாம் இன் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாங்கள் இன்பமடையும் கல்வியால் உலகம் இன்பமடைவதனை கண்டு கற்றவர் மென்மேலும் கற்க விரும்புவர். காமுறுவர் என்ன அப்படின்னா விரும்புவர். அடுத்த திருக்குறள் பாருங்க, இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச திருக்குறள் தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. இது ஓல்டு புக்ல இருக்கிறது. ஒருவருக்கு வந்து அழியாத செல்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். இந்த கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாமே நமக்கு வந்து செல்வமே கிடையாது அப்படின்றாங்க. விழுச்செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த செல்வம். மாடுனாலும் என்னத்தை தான் சொல்லுவாங்கன்னா செல்வத்தை தான் சொல்லுவாங்க. அதே திருக்குறளில் நியூ புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. அழிவில்லாத சிறந்த செல்வம் என்ன அப்படின்னா கல்வி தான். அதை விட சிறந்த செல்வம் வந்து நமக்கு வேற எதுவுமே கிடையாது. அதை தான் திருக்குறளில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எவ்வளோ அழகாக திருக்குறளில் வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தான் நமக்கு சிறந்தது, அதை தவிர வந்து நமக்கு வேற எதுவுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தோம். இந்த அதிகாரத்தில் கல்வின்ற அதிகாரத்தில் இருக்கிற திருக்குறள்லாம் பார்த்துட்டு எதனா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். இப்படி தான் ஓகே திருக்குறள்னா இப்படி தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிக்கும். டெய்லி நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய குரூப் 4ல் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். தேங்க்யூப்பா, thanks for வாட்சிங்.